அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாத பலன்கள். நம்ம பார்க்கக்கூடிய ராசி பாத்தீங்க அப்படின்னா மகர ராசி. மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரர்கள் இந்த மாதம் எப்படி இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணுங்கிறத நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகர ராசி நேயர்களுக்கு சிந்தனை செயல்பாடுகள் ரீதியாக சற்று குழப்பங்கள் வந்து வந்து போகக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு. செய்யலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமான்னு இரண்டு மனம் கொண்ட ஒரு அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றதான். எந்த செயல்பாடுகள் செய்தாலும் நீங்கள் வந்து அந்த இரண்டு மனதோடு இல்லாமல் சரிவர நீங்க அதை எடுத்து செயல்படுத்தும் போது வெற்றி காணக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு அப்படின்றதுதான். குடும்ப உறவுகளால் மேன்மையும் அவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக விட்டு கொடுக்காமல் இருக்கக்கூடிய தன்மையும் கண்டிப்பா உண்டு. உங்கள் பேச்சு திறனால் நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும் உங்களுக்கான ஒரு சுப விரயத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைத்து கொடுக்கக்கூடிய தன்மையும் உண்டு. அதே மாதிரி இந்த டைம் அப்படிங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருந்தால் உங்களுக்கு ஏற்கனவே இருந்த செயல்பாடுகளை விட அபரீதமான ஒரு உற்சாகத்தையும் அதீதமான செயல்பாடுகள் கொடுக்கக்கூடிய தன்மை வீரியம் அதிகமாக இருக்கும் அப்படின்றதான். எடுத்தம் கௌத்தோன்னு இல்லாம யோசிச்சு செயல்படுறது, தீர்க்கமாக செயல்படும் போது அது வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்த அமைப்பாக இருக்கும் அப்படின்றதுதான். ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும் போது சுப கடன் கண்டிப்பா உண்டு அப்படின்றதான். வாடகை வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு கால சூழ்நிலை உருவாக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைத்து கொடுக்கும் அப்படின்றதான். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வருவதோடு மெடிக்கல் சார்ந்த செலவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தாய் உறவால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய அளவுல அவங்க பேச்சுக்கும் உங்க பேச்சுக்கும் கான்ட்ரவர்சி வந்து போகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்ல விஷயங்க. அதே மாதிரி குழந்தைகளால் மன மகிழ்ச்சியான விஷயம், எடுத்த காரியத்தில் சிறப்பான வெற்றி, அதனோடு மட்டும் இல்லாம சுப கடன் சார்ந்த விஷயங்கள் அடுத்தடுத்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இணக்கமான ஒரு சூழல், சகோதர ரீதியாக சகோதரருக்கு சுப கடன் ஏற்படுத்தக்கூடிய சூழல், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகள் வந்து குழப்பங்கள் தெளிவாகக்கூடிய தன்மை அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் குரு பார்வை இருக்கிறதுனால அற்புதமாகவும் இருக்கு. இந்த மாதம் அப்படிங்கிறது ஸ்பெஷலான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி உறவு எப்பவும் போல சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதும் மறைவதுமாக இருக்குமே தவிர பெரிய அளவுல தொந்தரவுகள் கிடையாது. கூட்டு தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய மாதமாக அமையும். எதிர்பாராத தனலாபம், யோகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். நெருங்கிய உறவுகளால் மனக்கசப்புகள் வந்து போகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால சற்று உறவுகள் இடையே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக ரீதியான செயல்பாடு மேலோங்கக்கூடிய தன்மைகள், தர்ம சிந்தனை மேலோங்கக்கூடிய தன்மைகள், ஆன்மீக பயணம் சார்ந்த விஷயங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மைகள் என அடுத்தடுத்து அந்த ஆன்மீக செயல்பாடுகள் நிச்சயமாக இந்த மாதம் அற்புதமாக இருக்கிறதோடு சேர்த்து அந்த ஆன்மீக பயணம், ஆன்மீக செயல்பாடுகள் செய்யறதுல அப்பப்போ சின்ன சின்ன சங்கட்டங்கள் கூடி இருக்கக்கூடிய நபர்களாலே வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கவனமாக செயல்படக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் சொத்து பாகப்பிரிவினை சார்ந்த விஷயத்துல இருக்கிற பிரச்சனைகள் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டங்களும், வழக்கு தொடரலாமான்னு கேட்டா இந்த மாதம் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதுக்கான ஒரு மாதம் தந்தை சொத்துக்களாக இருக்கட்டும், பங்காளி சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மாதம் அதன் ரீதியான செயல்பாடுகள் துவங்கும் போது அது உங்களுக்கு சுமூகமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல உங்களுக்கு சுமூகமாக முடியக்கூடிய அமைப்பாக ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் கூடுவதோடு தொழில் ரீதியான அபரித லாபத்தையும் சௌபாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். நண்பர்கள் ரீதியே சற்று கவனமாக இருங்கள். நண்பர்கள் உங்களுக்கு விரோதியாக மாறக்கூடிய தன்மைகள் கட்டாயம் ஒன்று இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது தான். சேவிங் சார்ந்த விஷயங்கள், பொருள் சேர்க்கை சார்ந்த மாற்றமாக மாறக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. அதனோடு கடன் அடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கும்போது இந்த மாதம் சற்று இருக்கிறதுனால ஒரு சிறு தொகையாவது கடன் அடைக்கிறதுக்கு முன்பணமாக நீங்க கொடுக்கும்போது நிச்சயமாக சீக்கிரமா கடன் அடைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா உண்டுன்னே சொல்லலாங்க. ரெண்டாவதா பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ் மன சிந்தனை, செயல்பாடுகள், யோசனை எல்லாமே பார்த்தீங்கன்னா தூங்கும் போது அதிகமான யோசனை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதனால ரெண்டாவது ஒரு விஷயம், நம்ம ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு விஷயம், உடல் ஆரோக்கியத்தை சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து மறையக்கூடிய தன்மைன்னு சொல்லி, ஸோ நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. அதனோடு பாத்தீங்க அப்படின்னா வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது உங்களுடைய அவசரத்தினால தேவையில்லாத மன உளைச்சல் வரக்கூடிய அமைப்பிற்கு நிதானம் தேவை. கூட்டு தொழில் அப்படிங்கும் போது ஆவரேஜான அமைப்பும், சொந்த தொழில் அபரித லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அரசாங்கம் அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில தடைகளை சந்தித்து பின்பு எதிர்பார்த்த காரியத்தில் வெற்றி காண்பீர்கள் அப்படின்றத நம்ம சொல்லலாங்க. கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அற்புதமான மாதமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்றதா. கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தையும் மன மகிழ்வையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கான ஒரு சுபமான ஒரு அலைச்சலாக மாற்றி அமைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றத. இடமாற்றத்தை சந்திக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகளாக இந்த மாதம் முடிவெடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.